அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அபிஷா. வியாழன் கவிதை நேரம், இலக்கம் இருபத்தி ஏழு. தலைப்பு போதைப் பொருள். போதைப் பொருளாலே துயரமும் வேதனையும் நிறைந்த தடங்கள். போதைப் பொருளாலே துயரமும் வேதனையும் நிறைந்த தடங்கள். இதில் பயணம் போன ஏராளம் கதைகள். இதில் பயணம் போன ஏராளம் கதைகள். சிரிக்க முயன்று தோற்ற கணங்களில், சிரிக்க முயன்று தோற்ற கணங்களில் பாதி வெற்றியும் பாதி தோல்வியுமாய், பாதி வெற்றியும் பாதி தோல்வியுமாய் இப்போதைப் பொருளாலே பிடுங்கப்பட்ட வாழ்வு, இப்போதைப் பொருளாலே பிடுங்கப்பட்ட வாழ்வு. இப்போதைப் பொருளாலே உயிரிழப்புகளுக்கு ஏற்படுகின்றது. இப்போதைப் பொருளாலே உயிரிழப்புகளும் ஏற்படுகின்றது. குடும்பத்திலே பிரச்சனைகளும் சமூகத்திலே அவப்பெயரும் கிடைக்கின்றது. குடும்பத்திலே பிரச்சனைகளும் சமூகத்திலே அவப்பெயரும் கிடைக்கின்றது. நன்றி, வணக்கம்.